வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா Z F குரூப்ஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்க சேலரி பார்த்தீங்கன்னா ரிவைஸ் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க கொடுத்துருக்க சம்பளத்திலிருந்து எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆவதற்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களையும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்க போகுது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய சம்பளம் என்ன அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் இந்த சேலரி ரிவைஸ் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க சேலரியிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பிஇ படித்தவங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நூறுரூவா உங்களுக்கான சம்பளம். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி நூறுரூவா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் ரிவைஸ் ஆச்சுன்னா இந்த சேலரி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபா தான் உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் என்னென்ன பெனிஃபிட்லாம் நமக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், ஷூஸ்லாமும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நம்மளுக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டு எப்படி இருக்க போகுது இந்த நிறுவனத்துலன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்களில் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மகேந்திர வேல் சிட்டி மற்றும் அம்பத்தூர் இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவலையுமே அவங்கள்ட்ட தெளிவாகவும் மெதுவாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.